சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவருக்கு புகழ். வணக்கம். முன்பே ஒரு முறை நவம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இதே குரு சேனலில் ஒரு உணவு கட்டுப்பாடு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறேன். நிறைய பேர் அதை பார்த்துருக்குறாங்க. அதிலே சைவ உணவினுடைய பெருமையை பற்றி பேசியிருக்கிறேன். இன்றைய சந்திப்பிலே அசைவ உணவு, அதனுடைய குணங்கள், அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். ஏன்னா எல்லாரும் சைவ உணவின் மேன்மையை பற்றி மட்டுமே பேசுகிறாங்களே தவிர அசைவ உணவை ஏன் வேணான்னு சொல்கிறாங்க அப்படின்னு யாரும் எடுத்து பேசுகிறதில்ல விரிவாக. அதனால் இந்த வாய்ப்பை நான் அப்படி பயன்படுத்திக்கிறேன். உலகத்தில் மக்கள் தொகையில் நூற்றுக்கு தொண்ணூற்றி அஞ்சு அல்லது தொண்ணூத்தெட்டு சதவீதம் அசைவ உணவு சாப்பிடுகிறவர்கள் தான் இருக்கிறார்கள். ரெண்டு சதவிகிதம் அல்லது அஞ்சு சதவிகிதம் தான் சைவ உணவு உண்கிறவர்கள் இருக்கிறார்கள். அது நடைமுறையில் அதுதான் வந்து ப்ராக்டிக்கலாக தெரியுது. அதனுடைய சுவை ஒரு காரணம். அதனால் அவங்க எல்லோரும் வந்து அதை ஆதரித்து பேசும்போது இது ருசியாக இருக்குதுன்னு சொல்லி பேசுகிறது இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்க, மனிதனுக்கு தேவையான புரதம், புரோட்டீன் அதில் தாங்க இருக்குது, அசைவ உணவில் தான் இருக்குது என்று அதுக்கு சாதகமாக பேசுகிறார்கள். அதில் இன்னும் கொஞ்சம் டீப்பாக போனீங்கன்னா மட்டனை விட சிக்கனில் புரோட்டீன் அதிகமாக இருக்குது, சிக்கனை விட பீஃபில் அதிகமாக இருக்குது, பீஃபை விட இன்னும் மற்ற மலைப்பாம்பு, மிளா இந்த மாதிரி மற்ற மற்ற பிராணிகளில் இன்னும் அதிகமாக இருக்குது என்று சொல்லி வாதிடுகிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, இந்து மதம் அசைவ உணவை பற்றி என்ன சொல்கிறது? சம்ஸ்கிருதம்லாம் இப்போ நான் கொண்டு வரல, எல்லாருக்கும் தெரிஞ்சு தமிழில் சொல்கிறேன். திருவள்ளுவர் ரெண்டு குறள் போட்டிருக்கார். ஒன்று, அவி சொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று. நெய் விட்டு ஆயிரம் யாகம் பண்ணுறதை விட உயிர்களை கொன்று தின்னாமல் இருக்கிறது பெரிய புண்ணியம். நீங்கள் ஆயிரம் யாகம் பண்ணுறதும் சரி, வெஜிடேரியனாக இருக்கிறதும் சரி என்று சைவ உணவினுடைய பெருமையை அப்படி சொல்லியிருக்கிறார். இன்னொரு குறளில் என்ன சொல்கிறார்? கொல்லான் புலான் மறுத்தானை எல்லா உலகமும் தொழும். ஒருத்தன் உயிர்களை கொல்லக்கூடாது ஒன்று, ரெண்டு இன்னொருத்தன் கொண்டு தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லாமல் புலால் மறுத்தான், கொல்லான் புலால் மறுத்தானை எல்லா உலகமும் தொழும். எல்லா உலகமும் தேவர்கள் முதற்கொண்டு வணங்குவாங்க அவனை அப்படின்னு. அதில் மறைமுகமாக அவர் என்ன கருத்தை வைக்கிறாருன்னா, அது ரொம்ப சுவையான உணவுங்கிறத சொல்கிறார். அது எவ்வளவு சுவையானதுன்னா அதை விடுறதுங்கிறது ஒரு பெரிய தியாகம். அதை எல்லோரும் செய்ய மாட்டான். அப்படி ஒருத்தன் செஞ்சிட்டான்னா தேவர்கள் முதற்கொண்டு அவனை வணங்குவாங்க அப்படின்னு சொல்கிறார். ஆனால் ஒரு கருத்து, கொல்லாமை என்று ஒரு அதிகாரமே போட்டிருக்கார் வள்ளுவர். இந்து மதத்தின் சாரமாக திருக்குறள் காணப்படுகிறது. ஸ்மிருதிகளில் என்ன எழுதியிருக்கோ அதை தான் அவர் குறள் வடிவிலே எளிமைப்படுத்தி கொடுத்துருக்கிறார். அப்போது அதில் என்ன சொல்லுதுன்னா, அசைவ உணவு தவிர்க்கத்தக்கது அப்படின்னு இந்து மதம் சொல்லுது. அந்த கருத்தை தான் அவர் அப்படி சொல்கிறார். எந்த ஸ்மிருதியை பொருட்டினாலும் அப்படி தான் இருக்குது விஷயம். இப்போது இந்த வெஜிடேரியன் புரோட்டீன் இருக்கா, வெஜிடேரியன் டயட்டில் புரோட்டீன் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்விங்க. இல்லைன்னு சொல்கிறாங்க இந்த அசைவம் சாப்பிட்றவங்க. ஆனால் உண்மை அது அல்ல. எல்லா பருப்பு வகைகளிலும் புரதம் இருக்கிறது. நட்ஸ் இருக்க, பூமிக்கு அடியில் விளையக்கூடிய நட்ஸு, கிழங்கு, இப்போ வந்து அவரை போன்ற லெகிமினஸ் பிளான்ட்ஸ், இப்படி தோலை வரிச்சா அஞ்சாறு பருப்பு வெளியே விழுகும். அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே புரதம் இருக்குது. இந்த புரதம் போதுமானதா அப்படின்னு ஒரு கேள்வி. இல்லைன்னு சொல்கிறாங்க. யார்? அசைவ உணவு விரும்பிகள். சரி, புரதத்துக்காக சாப்பிட்றீங்கல்ல, எவ்வளவு சாப்பிட்றீங்க? நீங்கள் மருத்துவ ரீதியாக பார்த்தா ஒரு மனிதனுக்கு தேவையான புரதம் என்பது இவ்வளவு பெரிய பீஸ் மட்டன் சாப்பிட்டா போதும், இவ்வளவு பெரிய பீஸ் சாப்பிட்டா போதும்.
அதுவே தேவைக்கு மேலே. ஆனால் என்ன நடக்குது? எல்லாம் ஒரு பீஸ் சாப்பிட்டு எந்திரிச்சிடுறாங்களா முனிவர் மாதிரி? இல்லையே. ஐம்பது கிராம், நூறு கிராம், கால் கிலோ, அரை கிலோ, நான் ரெண்டு கிலோ கூட சாப்பிடுவேன் அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கிறவங்க எத்தனை பேர்? இவங்கெல்லாம் புரோட்டீனுக்காகவா சாப்பிட்றாங்க? நாக்கு சுவை, நாக்கு அந்த சுவைக்கு அடிமையாயிடுது. அப்போ என்ன ஆகுது? எக்ஸசிவ் புரோட்டீன், தேவைக்கு அதிகமான புரதம், அது கொழுப்பாக மாறுகிறது. இன்னும் பல பல விளைவுகள் ஏற்படுது பயாலாஜிக்கலாக. ஒரு விஷயம் நீங்கள் யோசிக்கணும், கடவுள் படைப்பிலே ஒரு குறிப்பிட்ட வகை உணவு மட்டுமே ஒரு ஒரு உயிருக்கு, ஒரு ஜீவனுக்கு கிடைக்கிறது என்றால், அந்த உணவிலிருந்து மற்ற சத்து பொருள்களை தயார் செய்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உடம்புக்கு இருக்குது. இப்போ ஒரு புலி எடுத்துக்குவோம், அது வெறுமனே இறைச்சி மட்டும்தான் சாப்பிடுது. அது பால் சாப்பிட்றதில்ல, மினரல்ஸ்லாம் எடுத்துக்கிறது இல்லை, விட்டமின்ஸ்லாம் எடுத்துக்கிறது இல்லை, அந்த புரதம் மட்டும்தான் சாப்பிடுது. ஆனால் அந்த உணவிலிருந்து அந்த புலிக்கு தேவையான எல்லா சத்துக்களும் தயாராகிடுது. அதுபோல் ஒரு ஆடு அல்லது மான் எடுத்துக்கிட்டிங்கன்னா பச்சையம் குளோரோஃபில் மட்டும்தான் சாப்பிடுது, இலை மட்டும்தான் சாப்பிடுது. அதில் நிறைய சத்து இருக்குது, ஆனால் எல்லாம் இருக்குதுன்னு சொல்ல முடியாது. அந்த சத்துக்களும் அதிலிருந்து உடம்பு கன்வெர்ட் பண்ணிக்குது த்ரீ ஹெப் சைக்கிளில். ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு இனத்தார் ஒரு குறிப்பிட்ட வகை தாவரம் மட்டுமே உண்கிறார்கள். ஆனால் அவர்கள் பலசாலிகளாக ஆரோக்கியமானவர்களாக இருக்கிறார்கள். எப்படின்னு கேட்டால் அவங்க உடம்பு அதிலிருந்து தேவையான சத்துக்களை பூரா தயார் பண்ணிக்குது அப்படின்றான். எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், புரதம் என்ற பெயரை சொல்லிக்கொண்டு இறைச்சி உண்பது என்பது எவ்வளவு தூரம் நியாயம் அல்லது தேவை? அதான் இப்போ கேள்வி. இப்போ முழுக்க சைவ உணவு சாப்பிடக்கூடிய மனிதர்களை விடுங்க, விலங்குகள் எடுத்துக்குவோம். விலங்குகளே மிக பலசாலியான விலங்கு யானை. அது வெறுமனே வெஜிடேரியன் டயட் தான் சாப்பிடுது. அப்புறம் காண்டாமிருகம், ரைனோசரஸ். ரைனோசரஸ் மேலே நீங்கள் துப்பாக்கியால் சுட்டிங்கன்னா அந்த புல்லட் திருப்பி வந்து உங்கள் மேலே அடிக்கும். அவ்வளோ ஸ்ட்ராங்கான தோல் அதுக்கு. ரைனோசரஸ் ஒரு முட்டு முட்டுச்சுன்னா ஒரு லாரியவே கவுத்திடும். அது வெஜிடேரியன் தான், ஹெர்பிவோரஸ். குதிரை தன்னுடைய முன்னங்கால் ரெண்டு கால்களால் ஒருத்தனை நெத்தியில் உதச்சி தான் ஒரே உததான் செத்து போயிடுவான் அவன். மோட்டருக்கு சொல்லும்போது ஹார்ஸ் பவர்னா சொல்கிறான், ஒரு ஹார்ஸ் பவர், ரெண்டு ஹார்ஸ் பவர்னு.
காளை மாடு, ஜல்லிக்கட்டு காளை, மூணு பேர் நாலு பேர் சேர்ந்து அமுக்குறாங்க, அமுக்க முடியல. அது வெஜிடேரியன் தான். ஆப்பிரிக்காவில் யாக்குன்னு ஒரு எருமை இருக்குது. அந்த எருமையானது தன் முன்னங்கால்களாலே இரண்டு உதை விட்டு ஒரு சிங்கத்தை கொன்று விடும். அந்த காட்சியை நான் வந்து அனிமல் பிளானட்டில் பார்த்துருக்கேன். சிங்கம் வெறும் நான்வெஜ்ஜு தான் சாப்பிடுது. இந்த யாக்கு எருமை அப்படி இல்லை. ஆனால் ரெண்டு உதை தான் ஒரு சிங்கம் அவுட்டு. அப்போது புரதம் என்ற பெயராலே இறைச்சி உணவை உண்ணாதவர்கள் உண்ணாதவைகள் பலசாலியாகவே இருக்கிறார்கள். மனிதர்களையும் பார்க்குறோம். இப்போது நம்ம நாட்டில் எத்தனை கோயில் அர்ச்சகர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து அசைவம் சாப்பிட்றதில்ல. ஆனால் அவர்கள் பலசாலிகளாக இருக்கிறார்கள். ஒரு அசைவ உணவு சாப்பிட்றவனால் தூக்க முடியாத ஒரு விக்கிரகத்தை ஒரு தனி அர்ச்சகர் தூக்கி நான் பார்த்துருக்கேன். என் குருவனுடைய தகப்பனார் அரிசி காய போட்டிருக்கிற போது அரிசியை மேயறதுக்கு ஒரு எருமை மாடு வந்தால் வாயால் விரட்டி பார்ப்பார், போகலைன்ன உடனே தன் கைகளை மடக்கி முஷ்டியினாலே ஒரு குத்து விடுவாராம் எருமையினுடைய முதுகில். அந்த குத்து எவ்வளோ பலமாக இருக்கும்னா அது உடனே பதினஞ்சு அடி ஓடிட்டு அப்புறம் திரும்பி பார்க்குமா, யார்டா குத்துனா அப்படின்னு. அவ்வளோ வலுவாக இருப்பாராம். உளுந்து மூட்டையை தன்னந்தனியாக தலையில் வச்சு ஏணிப்படியில் ஏறி பரணியில் வைப்பாராம். என்னுடைய குரு சொல்லியிருக்கார். ஸோ சைவ உணவு வந்து பலம் தராது அப்படிங்கிற கொள்கைக்கு ஆதாரம் இல்லை. இப்போது புரதம் என்ன செய்கிறது அதை பார்ப்போம். ஒரு மனிதனுக்கு புரோட்டீன் டெஃபிஷியன்சி இருக்குன்னு வச்சுக்குவோம், பற்றாக்குறை, புரத பற்றாக்குறை இருக்குது. அவன் எப்படி இருப்பான்? அனிமிக்காக இருப்பான். அவனால் பலமான ஜாமானை தூக்க முடியாது, வேலைகள் செய்ய முடியாது, சீக்கிரம் சீக்கிரம் சோர்ந்து போயிடுவான் இல்லையா? இவனுக்கு அந்த புரோட்டீன் டெஃபிஷியன்சி போகிறதுக்கு நிறையா புரதச்சத்து கொடுக்குறீங்க பத்து நாளைக்கு. பத்து நாள் கழித்து என்ன ஆகிடுறான்? அவனால் ஓட முடியுது, நடக்க முடியுது, எல்லா வேலையும் செய்ய முடியுது, பாரம் தூக்க முடியுது. அப்போ புரதமானது அதிக சக்தியையும் கொடுத்து நரம்புகளை முறுக்கேற்றுகிறது இல்லையா? இது கண்கூடாக நம்ம பார்க்கக்கூடியது. இப்போ புரோட்டீன் டெஃபிஷியன்சி இல்லாத ஒரு மனுஷன், புரத பற்றாக்குறை இல்லாத ஒரு மனுஷன் புரதம் சாப்பிட்றான், கால் கிலோ மட்டன் சாப்பிட்றான், என்ன ஆகும்? அது தேவைக்கு மிஞ்சின சக்தியாக மாறுகிறது. அவன் போய் ஜிம்மில் போய் அதை உழைச்சி அதை சரி கட்டுறது இல்லை, திங்கிறதோடு சரி. சில பேர் தான் ஜிம்முக்கு போகிறவங்களாம்.
அப்போ என்ன ஆகுது, அந்த உடம்புல தேவைக்கு அதிகமான முறுக்கு ஏற்றப்படுகிறது, நரம்புகள் வலுவடைகின்றன, ஆர்பிசி அதிகமாகுது, மசில்ஸில் வந்து நிறைய போய் எனர்ஜி டெபாசிட் ஆகுது. அப்போ என்ன ஆகுது, இந்த மிதமிஞ்சின புரதத்தின் சக்தி மனிதனுடைய செயல்பாட்டை தூண்டி விடுகிறது, உணர்ச்சிகளை முறுக்கேற்றுகிறது. அவனால் சும்மா உட்காந்துருக்க முடியாது, எங்கேயாவது வெளியூருக்கு போவோன்றான், இல்லை ஒரு அட்வென்ச்சர் செய்வோம் வா, மவுண்டனரிங் பண்ணலாம் அப்படின்றான். சில பேர் ஈவ் டீசிங் போகிறான், சில பேர் பொண்ணுகளை போய் வம்பு கிழக்கிறான். அந்த மிதமிஞ்சின சக்தி தான் அது. அப்போ என்ன ஆகுதுன்னா மனம் பாதிக்கப்படுகிறது. உடலில் தேவைக்கு மிஞ்சின புரதம் சேரும்போது மனம் பாதிக்கப்படுகிறது. மனம் பாதிக்கிற போது மனிதனுக்கு எல்லா குற்றவியல் உணர்வுகளும் ஏற்படுது. சாதாரணமாக புரதம் சாப்பிட்றவங்க வாரம் ஒரு நாள் சாப்பிட்றவனும் இருக்கான், ரெண்டு நாளைக்கு ஒருக்கா சாப்பிட்றவனும் இருக்கான். ஆனால் யாருமே தேவையான அளவு மட்டும் சாப்பிட்டு நிறுத்துறது இல்லை, அவங்க தேவைக்கு மிஞ்சி தான் சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா மனம் அடங்க மறுக்கிறது. இந்த கான்சன்ட்ரேஷன் எடுத்துக்குவோம். ஒரு இடத்துல உட்காந்து கண்களை மூடி இறைவனை தியானம் பண்ணி பாருங்கள். சைவ உணவு உண்பவனாலே அது எளிதாக முடியும். அசைவ உணவு உண்கிறவனுக்கு மனசு அலைப்பாயும். காரணம் என்னென்னா மிதமிஞ்சின சக்தியானது நரம்புகளை அலைக்கழிக்கிறது, எண்ண ஓட்டங்களை அப்படியும் இப்படியும் கொண்டு செலுத்துகிறது, மனசை அடங்க விடாமல் தடுக்குது. பலவிதமான எண்ணங்கள், கான்சன்ட்ரேஷன் வந்து மனம் ஒருநிலைப்படுதல், அது அசைவ உணவுனால் ரொம்ப பாதிப்படையுது. இதை முனிவர்கள் கண்டு எழுதியிருக்கிறார்கள். சைவ உணவு உண்கிறவனாலே கான்சன்ட்ரேட் பண்ணி ஒரு தெய்வத்தை சித்தி பண்ண முடியும், அதனுடைய அருளை பெற முடியும். ஆனால் இவனால் முடியாது. அசைவ உணவு உண்பவனாலே அது முடியாது. அவன் இஷ்டப்பட்டாலும் கஷ்டப்படுவான். இப்போ இந்த ஒரு பின்னணியோட நம்ம வரலாற்று பக்கம் போவோம். இன்றைக்கி உலகத்தில் எடுத்ததுக்கெல்லாம் போர்க்குணமும் கோபமும் யாருக்கு வருது?
மேல் நாடுகளில் தான் வருது. இந்த இந்திய நாட்டில் பொறுமை அதிகம். நீங்கள் வெள்ளைக்காரன் இங்கே வந்து இந்தியாவில் கொஞ்ச நாள் இருந்துட்டு என்ன தெரியுமா சொல்கிறான், இங்கே யாருமே டிராஃபிக் ரூல்ஸை கவனிக்கிறது இல்லை, சாலை பழுதுபட்டுங்கிறத பற்றி அக்கறைப்பட்டுக்கிறதும் இல்லை. ஒன்று கவனிச்சிருக்கேன், இந்தியர்களுக்கு தேவைக்கு மிஞ்சின பொறுமை இருக்கிறது. ஒருத்தன் டிராஃபிக்கில் வந்து ரூல்ஸை மீறுறான் அப்படின்னா ஒன்று ஏய் பார்த்து போப்பான்னு சொல்கிறான், இல்லாட்டி வாயை மூடிட்டு போயினே இருக்கான். அவனுக்கு டாலரன்ஸ் அதிகமாக இருக்குது. ரோடு குண்டும் குழியுமாக இருக்குன்னு யாரும் புரட்சி பண்ணுறதில்லை. அங்கே எங்கள் நாட்டில் அப்படி இல்லை. டிராஃபிக் ரூல்ஸை மீறினாலும் சாலை பழுதுபட்டு இருந்தால் நாங்கள் உடனே போர்க்கொடி உயர்த்திடுவோம். எங்களுக்கு ஆவணம் செய்யுங்க நீங்கள், இது தப்பு அப்படின்னு சொல்லுவோம். இதனால் சண்டை வருது. இங்கே அவ்வளவு சண்டை வரக்கானா, அது ஆச்சரியமாக இருக்குன்றான். அதன் காரணம் என்ன? மிதமிஞ்சின புரதமானது மனிதனுக்கு கோபத்தையும் நரம்பு முறுக்கேற்றுதலையும் கொடுக்கிறது. அது வன்முறையில் கொண்டு போய் முடியுது. உலக யுத்தம் ரெண்டு வேர்ல்டு வார் மேல்நாட்டில் தான் வந்தது. ஹிட்லர் வந்து பின்னால் உடம்புக்கு ஒத்துக்கலைன்னு வெஜிடேரியனாக மாறிட்டான். ஆனால் அவன் வந்து அசைவ உணவு குடும்பத்தில் தான் பிறந்தான். ரெண்டு உலக யுத்தத்துக்கும் அவன் தான் ஹீரோவாக இருந்தான். அவனோடு மோதினவங்க இந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு, இந்த ஆலிஸ் ஒரு பக்கம், நாசிஸ் ஒரு பக்கம், எல்லாருமே வந்து தேவைக்கு மிஞ்சி புரதம் சாப்பிடுவாங்க. அது அவர்களுக்கு போர்க்குணத்தை கொடுக்கிறது. இந்த ரெண்டாவது உலகப் போர் முடிஞ்சு ஹிட்லரை ஒடுக்கின பிறகு, அவன் செத்து போன பிறகு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் தன்னுடைய கஜானாவை பார்த்தா போண்டி, அங்கே ஒரு காசு கூட இல்லை. அதனால் அவங்க எல்லா நாட்டிலிருந்து தங்களுடைய ஆளுநர்களை வாபஸ் வாங்க வேண்டிய ஆகிப்போச்சு. அப்படி தான் வெள்ளைக்காரன் ஆட்சி உலகத்தில் சுருங்கின வரலாறு. ஏன் அவன் அடிக்கிறான்னு நான் சும்மா இருக்க முடியுமா? அவனை ஒடுக்கணும்ல என்று சாப்பாட்டுக்கு பணம் இல்லாட்டி பரவாயில்ல, துப்பாக்கி வாங்கு, குண்டு வாங்கு, போடு அவன் தலையில், அவன் பத்து பேரை கொன்னான்னா நூறு பேரை நீ கொல்லு. இந்த மனப்பான்மை நெப்போலியன் ஆகட்டும், வின்ஸ்டன் சர்ச்சில் ஆகட்டும், எல்லாருமே வந்து அசைவ உணவை விரும்பி உண்கிறவர்கள். இந்த போர்க்களம் தலைக்கு தாண்டி இருக்கும். அங்கே இந்த கோபமும் அடக்கி ஆள வேண்டும் என்ற ஒரு எண்ணம். உலகத்தில் ப்ராமினண்ட்டாக சில எம்பையர்ஸ், சாம்ராஜ்யங்கள், கான் சாம்ராஜ்யம், ஜெங்கிஸ்கான் இங்கே மங்கோலியா, அப்புறம் அரபு நாடுகளில் முகலாய பாரசீகர்கள், அதுக்கப்புறம் எகிப்தியர்கள், அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள், அதுக்கப்புறம் பிரெஞ்சுக்காரர்கள், இவங்கெல்லாம் பெரிய பெரிய எம்பையர் உலகத்தில் ஸ்தாபித்து கொஞ்ச நாள் இருந்தாங்க, அப்புறம் போச்சு.
மற்ற நாடுகளை பிடிக்கணும், மற்ற நாடுகளை அடக்கி ஆளணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு பிரதானமாக வர காரணம் இந்த உணவு தான். நம்ம நாட்டு ராஜாக்களுக்கு சாஸ்திரங்கள் என்ன விதிச்சிருச்சுன்னு தெரியுமா? ஏகாதசி விரதம் கட்டாயம், அசைவ உணவு அளவாக சாப்பிடணும், பல மாதங்களில் சைவ உணவு சாப்பிடணும். தசரதனை பற்றி சொல்லும்போது ராமன் சொல்கிறான், பிள்ளை இல்லாத காலத்தில் என் தந்தை நான் பிறக்க வேண்டும் என்பதற்காக மாதக்கணக்கிலே விரதம் இருந்தார், காயத்ரியை கோடி கோடியாக ஜபித்தார் என்று ராமன் சொல்கிறான். அப்போ இந்த நாட்டு ராஜாக்கள் பட்டினி கிடந்திருக்காங்க, உடம்பை காய போட்டிருக்காங்க. அதனால் மற்ற நாடுகள் மேலே படையெடுத்து அடக்கி ஆளணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு வரல. கங்கை கண்ட சோழன், க கடாரம் கண்ட சோழன், அப்போல்லாம் பாரதம் வந்து பர்மாவெல்லாம் உள்ளடக்கி இருந்தது, அவங்க இந்திய எல்லையை தாண்டி போகலை. அப்போது இந்த நாடு பிடிக்கும் ஆசை, அடக்கி ஆள வேண்டும் என்ற ஆசை வந்து மற்ற நாடுகளில் கொழுந்து விட்டு எரிஞ்ச அளவு இவங்களுக்கு இல்லை. காரணம் அந்த எக்ஸ்ட்ரா புரதம் தான். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயங்க, இந்த அசைவ உணவு சாப்பிட்றவங்க இருக்காங்களே, அவங்க வந்து அந்த அசைவ உணவு வாங்குறதுக்கு எங்கே போகிறாங்க? மட்டன் சாப்பிட்றவன் மட்டன் ஷாப்புக்கு போகிறான், சிக்கன் சாப்பிட்றவன் பிராய்லர் கடைக்கு போகிறான், மீன் சாப்பிட்றவன் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு போகிறான், இல்லையா? அங்கே அவன் என்ன பார்க்குறான்? நான் பார்த்துருக்குறேன், ஒரு ஆடு உரித்து தொங்க விட்டுருப்பாங்க, இன்னொரு ஆடை பிடிச்சி அறுப்பாங்க, அது வேன்னு கத்திக்கிட்டு இருக்கும். அந்த காட்சியை அவன் பார்க்குறான். ஒரு ஆடு கொல்லப்படுவதையும், கழுத்திலிருந்து ரத்தம் பீறி கிளம்புவதையும், துடிக்க துடிக்க ஒரு ஜீவன் கொல்லப்படுவதையும், அதன் சதை கூறு போடப்படுவதையும் கசாப்பு வாங்க போனவன் பார்க்குறான். மீன் மார்க்கெட்டில் இதான் கதை, கோழி மார்க்கெட்டில் இதான் கதை. அப்போ என்ன ஆகுது? உயிர்கொலை என்பதை பார்த்து பார்த்து அவன் பழகி விடுகிறான். இரத்தத்தை பார்த்து பார்த்து பழகி விடுகிறான். இப்படியே பார்த்து பார்த்து என்ன ஆகுது? ஒரு ஸ்டேஜில் கொலை செய்வது என்பது அவனுக்கு ஜஸ்ட் லைக் that. இதே வெறி அவனுக்கு மனுஷன் விஷயத்தில் வரும் நாளைக்கு. ஏய் பிளேடு கத்தி போதும்டா எனக்கு, அப்படியே ரெண்டாக பொழந்துருவேன் தெரியுமில அப்படிம்பா. ஏன்னா இதை பார்த்து பார்த்து அவனுக்கு கொடூரம் பழகி போச்சு. சைவ உணவு சாப்பிட்றவன், வெறும் புடலங்காய் கத்திரிக்காய் சாப்பிட்றவன், அவனுக்கு இந்த உணர்வு வர்றதில்லை. இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக யோசிக்கணுங்க. அடுத்து எனக்கு ஒரு மனைவி பத்தலைன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு பத்துன்னு வச்சுக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் சொல்லி வச்சாப்புல அசைவ உணவு உண்பவர்கள் தேவைக்கு மிஞ்சின புரதத்தினாலே உடம்புல தினவு அதிகமாகி எனக்கு ஒரு பொம்பளை பத்தலைங்கிற ஒரு உணர்வு வருது. இன்றைக்கி பெண்ணினத்தில் எத்தனை பேர் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என் புருஷன் திருட்டுத்தனமாக அங்கே ஒரு வீடு வச்சுருக்கான், அங்கே ஒரு வீடு வச்சுருக்கான்னு. நீ தானே எல்லாம் கறியாக்கி போட்டு மீனாக்கி போட்டு அவனை தயார் பண்ணிவிட்ட.
அப்போது இந்த சமூக பிரச்சனைக்கு இது ஒரு நல்ல சொல்யூஷன். சைவ உணவுக்கு அவர்கள் திரும்பினால் இந்த பிரச்சனை ஈஸியாக சால்வ் ஆகிடும். அப்புறம் வந்து ஒரு விஷயம் ஒரு ஜெயிலர் என்கிட்ட சொன்னார். என்ன அப்படின்னா, ஜெயிலில் வந்து சிவில் குற்றம் பண்ணி ஜெயிலுக்கு வர்றவன் இருக்கான், வெட்டு குத்துன்னு கிரிமினல் பண்ணிவிட்டு அவன் ஜெயிலுக்கு வர்றவன் இருக்கான். ஆனால் அந்த வெட்டு குத்து பண்ணிவிட்டு இங்கே வந்து கிரிமினல்ஸாக வந்து ஜெயிலில் அடப்படுறான் பாருங்கள், அதில் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவிகிதம் அசைவம் சாப்பிடுகிறவர்கள். புடலங்காய் கத்திரிக்காய் சாப்பிட்றவன் கத்தி எடுக்கிறது இல்லை. இது உண்மை. அதுக்காக வந்து அசைவம் சாப்பிட்றவங்க பூரா கிரிமினல்ஸ்ன்னு நான் சொல்ல வரல. அசைவம் சாப்பிட்றவங்களும் நல்லவர்கள் உத்தமர்களாக இருக்கிறாங்க, ஒத்துக்கிறேன். ஆனால் கிரிமினாலஜியில் கிரிமினல் பண்ணிவிட்டு ஜெயிலில் இருக்கிறவங்க பூரா அசைவம் தான் சாப்பிட்றான். இந்த ஆப்சர்வேஷனை நம்ம புறம்பே தள்ள முடியாது. அப்போ இதுக்கும் கிர க்ரைம்ஸுக்கும் இதுக்கும் ஒரு தொடர்பு இருக்குங்கிறத நம்ம ஒத்துக்க தான் வேணும். அடுத்து இந்த அதிகமான புரதம் ஏற்படும் போது உலகத்தினுடைய வெளிப்பகுதிகளை பார்ப்பதில் ஒரு ஆர்வம் ஏற்படுது. அந்த மரத்தை பார்ப்போம், அந்த செடியை பார்ப்போம், காட்டுக்கு போவோம், அண்டார்டிகா போய் பார்ப்போம், ஆப்பிரிக்கா போய் பார்ப்போம், பத்து நாடு சுற்றுவோம். அதோடு போனால் பரவாயில்ல, சந்திரனுக்கு போய் பார்ப்போம், செவ்வாய்க்கு போய் பார்ப்போம், சுக்கிரனுக்கு போய் பார்ப்போம். போனாங்க, எத்தனையோ கோடி ரூபாய் செலவு பண்ணி என்னென்னமோ கிரகத்தெல்லாம் போய் பார்த்தாங்க. என்ன ரிசல்ட்டு, என்ன பிரயோஜனம்? இந்த பூமியிலே நாம் சாதிக்க வேண்டியது எவ்வளவோ இருக்கும்போது வீணாக பணத்தை கொட்டி இப்படி வந்து அங்கே போகிறேன் இங்கே போகிறேன், இந்த அட்வென்ச்சர் ஸ்பிரிட், அந்த அட்வென்ச்சர் ஸ்பிரிட் இதில் தான் வருது. சைவ உணவு சாப்பிட்றோம் பேசாமல் வாயை பார்த்துட்டு வீட்டில் வேலையை பார்த்துட்டு உட்காந்துருக்கான். அந்த எக்ஸ்ட்ரா புரதம் இல்லாததுனால அவனுக்கு அந்த ஸ்பிரிட் வர்றதில்லை. அடுத்து இந்த சைவ உணவு உள்ளவனுக்கு விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, தியாக உணர்வு சீக்கிரமாக வரும். அசைவ உணவுங்கிறவனுக்கு ரஜோகுணம் அதிகமாக இருக்கிறதுனால எனது என்கிற உணர்வு, கிவ் அப்ங்கிற மனப்பான்மை வராது. நான் சாதிச்சு காட்டுறேன் பாரு, ஒன்று நான் சாவேன், இல்லை அவனை சாவடிப்பேன் அப்படின்னு கோர்ட்டில் கேஸ் மேலே கேஸ், ஹியரிங் மேலே ஹியரிங் போகிறாங்கல்ல, அதை நம்ம பார்க்க தானே செய்கிறோம். கடைசியாக இந்த ஆன்மீக நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிற பற்றற்ற தன்மை, ஞானம், இதெல்லாம் வந்து சைவ உணவு வரவனுக்கு தான் அதிகமாக வருது, மற்றவனுக்கு ஓரளவு தான் வருது. இதெல்லாம் அனுபவத்தில் நாம் பார்க்கிற விஷயங்கள். நான் குற்றம் சாட்டணும்னு சொல்லலை, கண்ணார நாம் பார்க்குற விஷயத்தை தான் சொல்கிறேன். அதனால தான் இந்து மதம் என்ன சொல்லுது, கூடுமானவரை காய்கறிகள், மரக்கறி, தானிய ஆகாரம் அதை நிறுத்திக்கங்க.
என்று அது வலியுறுத்துகிறது. அது மனிதனை மனிதனாக வைத்திருக்கும், பண்பாடு உள்ளவனாக வைத்திருக்கும். அவன் மேலும் மேலும் உள்ளத்திலும் ஆன்மீகத்திலும் முன்னேறியவனாக, விலங்குத்தன்மையிலிருந்து விலகியவனாக ஆவதற்கு அது வழிவகுக்கும். ஒரு நல்லது நினச்சி தான் இந்து மதம் சைவ உணவை புகழ்ந்து அசைவ உணவை ஓரளவு தவிர்க்க சொல்லியிருக்கிறது. அதனால் அது சாப்பிட்றவங்க உடனே விட முடியாட்டியும் கொஞ்சம் கொஞ்சமாக அதை குறைச்சிக்கலாம். நிறைய சாப்பிட்றதுங்கிற வெறியிலிருந்து நாம் தப்பலாம். அது நமக்கு தான் நல்லது. இதனால் இந்து மதத்துக்கென்று தனியே ஒரு நன்மை ஒன்றும் இல்லை. ஆகவே சைவ உணவையும் அசைவ உணவையும் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய நடுவு நிலைமையை நமக்கு இறைவன் தர வேண்டும். உணர்ச்சி கொந்தளிப்புகளுக்கும் அனாவசிய கோபத்துக்கும் இடம் தரக்கூடாது என்ற பிரார்த்தனையோடு விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய ஸ்ரீமன் நாராயணன்.